குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Kanchipuram உலகளந்த பெருமாள் மாட வீதியில் Ekambaranathar கோயிலுக்கு சொந்தமான இரட்டை மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்தை ஒட்டி கோயிலுக்கு சொந்தமான ஐந்து சென்ட் இடம் இருந்தது. இதன் மதிப்பு இரண்டு கோடி. அந்த இடத்தை அப்பகுதியை சேர்ந்த தணிகை வேல் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆக்கிரமிப்பு செய்து வீடு மற்றும் கடைகள் கட்டி வாடகைக்கு விட்டு வந்துள்ளார். கோயில் நிர்வாகம் சார்பில் இடத்தை மீட்க வழக்கு தொடுத்தனர். விசாரணை முடிவில் கோயில் இடத்தை சுவாதீனம் செய்ய சென்ற மாதம் கோர்ட் தீர்ப்பு வழங்கியது. இடத்தை காலி செய்ய நோட்டீஸ் வழங்கினர். தொடர்ந்து இன்று போலீசார் பாதுகாப்புடன் கோயில் செயல் அலுவலர் முத்துலட்சுமி மற்றும் பணியாளர்கள் ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டிருந்த வீடு மற்றும் கடைகளில் இருந்த பொருட்களை அப்புறப்படுத்தினர். கடைகளை பூட்டி சீல் வைத்து இடத்தை ஆக்கிரமிப்பில் இருந்து மீட்டனர். கோயிலுக்கு சொந்தமான இடம் என அறிவிப்பு பலகையையும் வைத்து சென்றனர்.
தண்ணி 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 வேணுமா?